முந்தானையில எடுத்து அதில் குடிச்சு எடுக்கிறார்கள். மாட்டை குளியாட்டுறாங்க, துணி துவைக்கிறாங்க, எல்லாமே நடந்துட்டு இருக்கு அதுல. அதை பார்த்தோன்னு நான் கேட்டேன், தம்பி இந்த குளத்துல குளிக்க முடியாது, வேறு ஒரு குளத்துக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்னேன். இல்லை சார், வேற குளத்துலலாம் தண்ணி அவ்வளோவா இல்லை, இப்போ வந்து சம்மராக இருக்கிறதுனால தண்ணி இல்லை, இதில் தான் குளிக்கணும், நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்கன்னாப்புல, எப்படி குளிக்கிறதுன்னு கேட்டேன். சரி குளிச்சா குளிங்க, குளிக்காட்டி போங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் ராத்திரி தண்ணி குடிச்சிங்கல்ல, அந்த தண்ணி இந்த தண்ணி தான். எனக்கு அப்படியே ஷாக் ஆயிருச்சு, என்னடா அது இந்த தண்ணியை நம்ம குடிச்சோம்னு சொல்றாங்களே அப்படின்ட்டு உடனே போய் அந்த பக்கத்துல வந்து கூட்டுறவு ஒரு இது இருந்தது. அந்த கூட்டுறவு சங்கத்துல இருந்த ஒரு பெரியவர்கிட்ட ஒரு 3 அடிக்கு 3 அடி, 3 அடி ஆழத்துல 3 அடிக்கு 3 அடி ஒரு